பொதுச் செயலாளர் வந்து அம்மாவால நிரந்தர பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு திரும்ப ஏன் அந்த பதவி வந்து உருவாக்கணும் ஏன்னு சொல்லிட்டு விளக்கம் கேட்டிருக்காங்க. நாம எடுத்த முயற்சியில வந்து இதுவும் ஒண்ணு, இடைக்கால பொதுச் செயலாளரே ஒண்ணு இல்ல, இவங்க புதுசா உருவாக்கி இருக்காங்க அப்படின்றத நாம ஏன் சார் பண்ண முடியாது?
இல்ல, நம்ம வழக்கு வந்து நிலுவையில இருக்கு. இப்ப இருக்கிற Case வந்து இந்த பொதுக்குழுவை எடப்பாடி பழனிசாமி கூட்டி தீர்மானம் நிறைவேற்றுறது சரியா இல்லையா, இது மட்டும்தான் இப்ப.
Okay sir. Ah. Ah. Oh, okay, okay sir.
அந்த வழக்கு இபிஎஸ் ஓபிஎஸ் உண்டான வழக்கு.
Ah.
நம்முடைய அந்த மூல வழக்குங்கிறது பொதுச் செயலாளரை அடிப்படை தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற வழக்கு நிலுவையில இருக்கு.
ம்.
இப்ப நடக்கிறது வந்து இபிஎஸ் கூட்டணும் பொதுக்குழு சரியா இல்லை தப்பா, இவ்வளவுதான்.
Okay, okay sir. ஆ. ஆமா சார்.
நம்ம போற வழிங்கிறது, நீங்க 1,00,000 கிளைகள், 100 100 உறுப்பினர்களை கொண்ட 1,00,000 கிளைகள் குறைந்தபட்சம், அதிகபட்சம் 2 லட்சம் கிளைகள்.
ம். ம்.
அப்ப 2 லட்சம் இன்ட்டு 100 போட்டீங்கன்னா 2 கோடி பேர் உறுப்பினர்களை நம்ம ஆன்லைன்ல சேர்த்தி அவர்களுக்கு உறுப்பினர் அட்டைகளை கொடுத்து அந்த 2 லட்சம் பேர் மூலமாக ஒரு அடிப்படை தொண்டர்களால ஒரு தலைமையை நம்ம தேர்ந்தெடுத்தோம்னா தேர்தல் ஆணையத்துல நமக்கு அதுதான் நிற்கும்.
கண்டிப்பா.
இவங்க எந்த நீதிமன்றம் எங்க போனாலும் கடைசியா அங்கதான் வரணும். அது நம்ம தேர்தல் ஆணையத்துல நம்ம அதை சந்திச்சுக்கலாம்.